ஒரு மொழியுடைய வலிமை என்ன அப்படின்றத எடுத்துரைக்கக்கூடிய செயலாக இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது மொழி அப்படின்றது பேசுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வழியாக மட்டும் இல்லாம அது ஒரு வாழ்வியல், ஒரு அடையாளம், ஒரு சமூக உணர்வாகவும் இந்த இடத்துல இருக்கு. கடந்த சில ஆண்டுகளா ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மொழிகள்ல ஒண்ணு மராத்தி. இது வந்து மராத்தி அப்படின்ற அடையாளம் வந்து நுணுக்கமாகவே ஒதுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இது நகர வளர்ச்சி, வேலை வாய்ப்புகளுடைய பங்கை இழந்து மராத்தியர்கள் தங்களுடைய அடையாளத்தையே தவிர்க்க தொடங்கி இருந்தாங்க. அத்தகைய அளவுக்கு பின்தங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உணர்வை மறுபடியும் மேடைக்கு கொண்டு வரதுக்காக இரண்டு தசாப்தங்களுடைய அரசியல் பிளவுக்கு அப்புறமா தாக்கர்கள், அதாவது ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே ஆகிய சகோதரர்கள் இன்னைக்கு ஒரே மேடையில முன்னெடுத்திருக்கிறாங்க. மும்பை வேரலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஒரு பேரணி நடந்திருக்கு. அந்த பேரணி முழுக்கவுமே மராத்தி உணர்வுகளுக்கான ஒரு எழுச்சியாக அமைஞ்சிருக்கு. மூன்று மொழி கொள்கையை எதிர்த்து ஒரே குரலா ஒலிச்சிருக்கக்கூடிய இருவரும் மராத்தி சமூக ஒற்றுமைக்காக புதிய திருப்புமுனையை உருவாக்கி இருக்கிறாங்க. இது வெறும் அரசியல் நிகழ்வு இல்லாம மராத்தி அடையாளத்துடைய மீள்பிறப்பாக தான் பார்க்கப்படுது. இதை பத்தின முழுமையான வரலாற்றை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா அப்படின்றது வெறும் ஒரு மாநிலமாக இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி, கலாச்சாரம், அரசியல் மரபுகள் அனைத்தையுமே தாங்கக்கூடிய ஒரு தனித்துவமான சமூக அமைப்பை கொண்டு இருக்கக்கூடிய மண்ணாக இருந்திருக்கு. இந்த மண்ணுல மராத்தி அப்படின்றது வெறும் ஒரு மொழியோடைய பெயராக இல்லாம மக்களுடைய அடையாளமாகவும் பெருமையாகவும் உணர்வாகவும் வளர்ந்து வந்திருக்கு. ஆனா கடந்த சில ஆண்டுகளா இந்த மராத்தி அப்படின்ற ஒரு அடையாளமே பலருக்கும் மறையவோ மறுக்கப்படவோ தொடங்கி இருக்கு. மொழி கொள்கை, நகர நகர வளர்ச்சி அப்படின்றதும் வேலை வாய்ப்புகளுக்கு மராத்தியர்களுக்கான பங்கு குறையிறது அப்படின்ற மாதிரியான காரணங்களால மராத்தியுடைய உணர்வுகள் அப்படின்றது நுணுக்கமாகவே மட்டம் தட்டப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் இந்த அரசியல்ல வந்து பின்தள்ளப்பட்டிருக்கக்கூடிய மராத்தி அடையாளம் மறுபடியும் மேடைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. மராத்தி உணர்ச்சிகளை எழுச்சி தர்றதுக்காக இரண்டு தசாப்தங்களுக்கு அப்புறமா மறுபடியும் இரண்டு சகோதரர்கள் வந்துட்டு ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே அவர்கள் ஒருவரோட ஒருவர் கடுமையான ஒரு அரசியல் மோதலால ஈடுபட்டு இருந்ததுங்க அவங்க இப்போ மராத்தியுடைய ஒற்றுமை அப்படின்ற ஒரு கொள்கைக்கு கீழே ஒரே மேடைக்கு வரது அப்படின்றது அரசியல் வரலாற்றுல ஒரு வித்தியாசமான திருப்புமுனையாக பார்க்கப்படுது. தாக்கரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே பேரு சிவசேனாவுடைய பிதாமகன் பால சாஹேப் தாக்கரேவுடைய மூலமா மராத்தியர்களுக்கிடையே ஒரு ஆழமான மரபை கொண்டுட்டு வருது. ஆனா அவருடைய மரணத்துக்கு அப்புறமா குடும்பத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகளால அரசியல் கோட்பாடுகள், அதோட பாரம்பரியத்துக்கான உரிமைகள் அப்படின்னு பல காரணங்களால ராஜ் தாக்கரே எம்என்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியை உருவாக்குறாரு. உத்தவ் தாக்கரே வந்துட்டு சிவசேனாவுடைய கட்டுப்பாடை வச்சிருக்கிறாரு. இந்த பிளவு அப்படின்றது மகாராஷ்டிரா அரசியல்ல இரண்டு தனி அரசியல் பாதைகளை உருவாக்கி இருக்கு.
இருவருமே தனித்தனியா மராத்தி மக்களுக்காக அவங்களுடைய நலனுக்காக அப்படின்னு குரல் கொடுத்திருந்தாலுமே கூட கட்சி அடையாளங்களும் சரி, பின்வரக்கூடிய சில கூட்டணிகளும் அவங்களுடைய வலிமையை வந்துட்டு இணைக்க தவறி இருக்கு. ஆனா தற்போது வந்து மூன்று மொழி கொள்கையை எதிர்த்து அவங்க ஒரே குரல்ல இப்ப பேசியிருக்கிறாங்க. இந்த ஒற்றுமை அப்படின்றது கடந்த சில கால அரசியல் பிளவுகளை மீறி பொதுவா ஒரு சமூக அடையாளத்தை மறுபடியும் வரவேற்க முனையக்கூடிய ஒரு முக்கிய முன்னேற்றமாக தான் பார்க்கப்படுது. மகாராஷ்டிரா மாநில அரசாங்கம் வந்து சமீபத்தில் அறிவிச்சிருந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற விஷயம் வந்து பள்ளிகளை மராத்தி, இந்தி, ஆங்கிலம் இப்படி மூன்று மொழிகளுமே வந்து கட்டாயமா கற்பிக்கப்படும் அப்படின்றது தான். அதுலயும் அந்த மும்மொழி கொள்கையில ஹிந்தியானது ஆஹ் கட்டாய மொழியாக கொடுக்கப்பட்டுச்சு. இது ஒரு பொது அறிவிப்பு போல தெரி தெரிஞ்சாலுமே கூட இதுல மராத்தி சமூகத்துல உள்ளார்ந்த ஒரு உணர்வுகளுடைய ஆழமான பிளவுமே ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக தான் இருந்திருக்கு. பல தலைமுறைகளா இந்த மண்ணுல மராத்தி மொழி வந்து ஒரு முதன்மை மொழியாகவும் உள்ளூர் அடையாளத்துடைய அடிப்படையாகவும் வளர்ந்திருக்கு. பள்ளி கல்வி, மாநில நிர்வாகம், அதோட கலாச்சார நடவடிக்கைகளை மராத்திக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியத்துவம் அப்படின்றது மகாராஷ்டிராவுடைய சொந்த பாரம்பரியத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற ஒரு சூத்திரத்து மூலியமா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஹிந்தி மொழியை கட்டாயமாக்குறது அப்படின்றதும், ஆங்கிலத்து மேல இருக்கக்கூடிய மேலாண்மை வலி வலிமையை வந்துட்டு உறுதி செய்யறதோ அப்படின்றதும், மராத்தி மொழியுடைய முக்கியத்துவம் வந்து நுணுக்கமாகவே குறைக்கப்படுறதாக ஒரு விஷயமான உணர்வாக தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. இது வெறும் கல்விக் கொள்கை மாற்றமா இல்லாம ஒரு சமூகத்துடைய அடையாளத்தையே கலைச்சிட்டு தவிக்க வைக்கக்கூடிய திட்டமிட்டிருந்த ஒரு முயற்சியாக தான் பலருமே பார்க்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு. இந்த நெருக்கடி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த கால அரசியல் வேறுபாடுகளையும் தனி பாதைகளையும் மீறிட்டு ராஜ் தாக்கரே மற்றும் உத்தவ் தாக்கரே அவர்கள் ஆகியோர் ரெண்டு பேருமே ஒரே குரலா ஒரு விஷயத்த உரையாற்றுறாங்க. இது மராத்தி அடையாளத்துக்கு எதிராக வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய திசையை எதிர்க்கவும் உண்மையான சமூக எழுச்சி அப்படின்றதாகவே பார்க்கப்பட்டுச்சு. இவங்க இருவருடைய கூட்டு எதிர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு அரசியல் களமா மட்டும் இல்லாம சமூக அடையாளம் மீட்புக்கான முழக்கமாகவும் அது மாறி இருக்கு. இப்போ இது பத்திரிகைகள்ல தொடங்கி தொலைக்காட்சிகள், சமூக ஊடகங்கள்ல மட்டும் இல்லாம தெருக்களுக்கு மத்தியில இருக்கக்கூடியது, பள்ளிகள்ல சரி, மாணவர்களுக்கு இடையில இருக்கக்கூடியது அப்படின்னு இந்த எதிர்ப்பு வந்து அதிக அளவுக்கு முற்றிலுமாக பரவுச்சு. அதனுடைய தாக்கத்துடைய காரணமா தான் மகாராஷ்டிரா அரசாங்கமே அந்த கொள்கையை மறுபடியும் பரிசீலனைக்கு வந்து தூண்டப்படக்கூடிய அளவுக்கான ஒரு வலுவாக அந்த விஷயம் இருந்துச்சு. இந்த விஷயம் தான் அவங்கள மறுபடியும் ஒரு சிந்தனை கரையில இணைச்சிருக்கு. இது அரசியல் கூட்டணிகளை தாண்டி சமூக அரசியலுக்கான ஒரு அழைப்பாகவும் மாறி இருக்கு. அதே போல ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சான நேற்று மும்பையில வேர்லி பகுதியில இருக்கக்கூடிய என்எஸ்சிஐ டோமில் மராத்தி பெருமைக்காகவும் சமூக ஒற்றுமைக்காகவும் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு வெற்றி பேரணி அப்படின்னு சொல்லி மராத்தியர் உணர்வுகளை ஒன்று சேர்த்து ஒரு வரலாற்று நிகழ்வாக ஒரு பேரணி நடத்தப்பட்டுச்சு. அந்த பேரணியில சுமார் ஏழாயிரத்துல இருந்து எட்டாயிரம் பேர் வரைக்குமே நேரில் பங்கேற்றிருந்தாங்க. மேலதிகமாக பார்க்கணும் அப்படின்னா எல்இடி திரைகள் மூலமா வெளி வெளியில வந்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்து நிகழ்வை வந்து கண்டிருக்கிறாங்க. இதுல மராத்தி எழுத்தாளர்கள், கலைஞர்கள், ஆசிரியர்கள், சமூக பணியாளர்கள், மாணவர்கள் இப்படின்னு அனைத்து தரப்புல இருந்துமே அதுல பங்கேற்று இருக்கிறாங்க. மராத்தி சிந்தனையோட மீது ஆழமான ஒரு அக்கறை கொண்ட கொண்டவங்க பலருமே அந்த மேடையில பேசியிருந்தாங்க. மராத்தி மொழியோடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாம அதுக்கான நிரந்தர அரசியல் இடத்தையும் பெற்றுத்தர வேணும் அப்படின்னு சொல்லி சிலர் வலியுறு வலியுறுத்தியும் செஞ்சிருந்தாங்க. இந்த நிகழ்வு வந்து மராத்தி மக்களுக்கு மக்களுக்கான குரலை மறுபடியும் அரசியல் மேடையில உருவமாக கொண்டு ஒலிக்க செய்யக்கூடிய அளவுக்கான ஒரு திருப்பு நிலையாகவும் இந்த விஷயம் அமைஞ்சிருந்துச்சு. இந்த நிகழ்வு வந்து நடத்தினது வந்து எம்என்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா நவநிர்மண சேனா அப்படின்றதும் சிவசேனா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கட்சிகள் இந்த கூட்டணியில அரசியல் பரிமாணத்திற்கு ஒரு முக்கிய தளமாக அமைஞ்சிருந்துச்சு. ஒரே குடும்பத்தினராலுமே இரண்டு வெவ்வேறு கட்சியில இருந்து வந்த ரெண்டு தலைவர்கள் வந்து தற்போது ஒரே நோக்கில செயல்படுறது அப்படின்றதுதான் எதிர்காலத்துல வந்து இது வந்து பெரிய மராத்தி மைய கூட்டணிக்கு வழிவகுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இது மகாராஷ்டிரா அரசியல்ல ஒரு மூன்றாவது அணியா உருவாக்கக்கூடிய விதமாகவும் பார்க்கப்படலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் இந்த இடத்துல இருக்கு. உத்தவ் தாக்கரேவுடைய நிஜ கூட்டணி அமைப்புகளும் அதோட ராஜ் தாக்கரேவுடைய வெகுஜான ஆதரவு அப்படின்றது ஒண்ணு சேருது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா வரவிருக்கக்கூடிய மாநகராட்சி தேர்தல்களையுமே மாநில சட்டமன்ற தேர்தல்களையும் இந்த விஷயம் முக்கியமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான ஆற்றல் கொண்டதாகவும் இது இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இந்த சூழல்ல இப்படி பல கருத்துக்கள் இருப்பினுமே கூட இது இந்த மாதிரியான மறுபடியும் ஒரு இணைவு அப்படின்றது அரசியல் கணக்கீட்டோட படியில இது ஒரு பகுதி அப்படின்ற மாதிரியான சில குற்றச்சாட்டுகளும் இந்த இடத்துல எழுது. பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய நாராயண ராணே வந்துட்டு இது மராத்தி பெருமையை பற்றியதெல்லாம் கிடையாது, இது வந்து பிஎம்சி தேர்தலில் பாயக்கூடிய ஒரு முயற்சியாக இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்துறாரு. அதே போலதான் சிவசேனா தலைவராக இருக்கக்கூடிய ராம்தாஸ் கதம் அவர்களுமே வந்துட்டு மராத்தி மக்களை நகரத்திலிருந்து வெளியேற்றவங்க தான் உத்தவ் த உத்தவ் அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களும் எழுது. இந்த கருத்துக்கள் வந்து தாக்கரே சகோதரர்கள் மேல மறுபடியும் இணையக்கூடிய ஒரு உண்மையான பொதுமக்கள் நலனுக்காக அப்படின்றத சந்தேகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கவும் செய்து, இருந்தாலுமே மக்கள் மனங்கள்ல எழக்கூடிய உணர்வு அப்படின்றதும் இது வெறும் அரசியல் கணக்கீடு மட்டும் கிடையாது, மராத்தியுடைய அடையாளத்தோட மீள சிறப்பு, மீளாத ஒரு சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கான நம்பிக்கையை கொண்டதாகவும் இருக்கு. ஆகையால இது வந்து மராத்தி மொழிய அரசியல் அரசியலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய சின்னமாக மாற்றி இருக்கு அப்படின்றதுதான். இந்த இரு தாக்கரேக்களுடைய மீண்டும் ஒரு இணைவு அப்படின்ற விஷயம் தொடர்ந்து வளர்ந்துச்சு அப்படின்னா இது இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு மாநில அரசியல் மாற்றங்கள்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படும் அப்படின்றதுதான். இருவரும் இணைஞ்சு மறுபடியும் கட்சி தொடங்குவாங்களா இல்ல ஒரே பாசறையில வந்து செயல்படுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகளும் இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விகளாக முன்வைக்கப்படுது. ஆனா இந்த மாதிரியான பாராட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மராத்தி ஒற்றுமை அப்படின்ற விஷயம் கடந்த கால பிளவுகளுடைய கதிர்களை இழுத்திருக்கு அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற விஷயத்தையும், ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டு திணிக்கப்படுறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும், மராத்துடைய முக்கியத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அடிப்படையாக கொண்டு ஜூலை அஞ்சாம் தேதியான நேற்று நடைபெற்றிருந்த இந்த வேர்லி டெர்மில் அப்படின்ற இடத்துல நடைபெற்றிருந்த அந்த ஒரு பேரணி அப்படின்றது மராத்தி மொழி மற்றும் அதோடைய அடையாளத்துக்கு ஒரு புதிய யுக்தத்தை வந்து தொடங்கி வச்சிருக்கு. இரு தாக்கரே சகோதரர்கள் மறுபடியும் இணைஞ்சிருக்கிறது அப்படின்றதும் ஒரு புதிய அரசியல் மற்றும் சமூக அணுவாகவும் வந்து இது மாற்றப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுல உருவாக்கி இருக்கக்கூடிய எண்ணங்கள் எதிர்காலத்துல மராத்தி மக்கள் கிட்ட சுய அடையாளம் அதோட அதிகாரத்துடைய மீட்புக்கு வழி வழிகாட்டக்கூடிய ஒரு செயலாக இருந்திருக்கு. மாற்றங்களுடைய வெப்பத்திலிருந்து மராத்தி மொழி மீண்டும் உயிர் பெற்று வெளி வந்திருக்கு அப்படின்றது தான் இந்த ஒற்றுமை, மராத்தி மக்களுடைய குரல், அதோட பெருமை அப்படின்றது உலகளவியாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு புதிய துவக்கமாகவும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.